ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடலுக்கு போயிட்டு கரமடி மீன் எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம குளச்சல் பக்கம் இருக்கக்கூடிய மண்டைக்காடு, மண்டைக்காடுனாலே எல்லாருக்கும் தெரியும், கன்னியாகுமரி மாவட்டத்தில் எங்கே இருக்குது. இது பார்த்திங்கன்னா கடல் கிட்ட வந்துட்டோம். இதான் அந்த ஸ்பாட்டு. கடலில் பார்த்திங்கன்னா அந்த கரமடி மீனுக்கான வலையை போட்டிருக்காங்க. போட்டுட்டு அதை வந்து இழுக்கிறாங்க. இப்போ ரெண்டு சைட்லேயும் மட்டும் நின்று அதை இழுப்பாங்க. ஒரு சைடே பார்த்திங்கன்னா எத்தனை பேர் நிற்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் கிட்ட நிற்கிறாங்க. இது டோட்டல் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு 80 பேருடைய வேலை, உழைப்பு. இந்த பக்கமும் நிற்கிறாங்க பாருங்கள். ரெண்டு சைடுமாவே போட்டு அந்த வலையை இழுத்து கொண்டு வருவாங்க கடல்லேருந்து.
போகிறாங்க.
இது கடலுக்கு போடுறது எப்படின்னா, ஒரு போட்டு மூலமாகவோ ஒரு சின்ன வள்ளம் அந்த மாதிரி இது மூலமாக உள்ளே போயிட்டு அப்படியே சுற்றி போடுவாங்க.
எத்தனை பேர் வேலை பார்க்காங்கன்னு பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமான வேலைன்னு தான் சொல்லணும். ஏன்னா மீன் பிடிக்கிறது ரொம்ப ஈஸியாக அப்படின்னு ஆட்கள் சொல்லும்.
போட்டுட்டு ரெண்டு சைடுமா அப்படியே இழுப்பாங்க. அப்போ அந்த மீன் வந்து அரித்து, அந்த கரையில் இருக்கக்கூடிய மீன் எல்லாமே அரித்து வரும்.
பாருங்கள், பார்க்கும்போது தான் தெரியுது. இதில் வந்து மீன் வந்தால் தான் உங்களுக்கு லாபம்.
அதுதான் இந்த மீனுக்கோட டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்கள் எப்படின்னு
அதுவும் அந்த நம்ம கன்னியாகுமரி, குளச்சல், மண்டைக்காடு, கடியப்பட்டணம் இந்த சைடில் உள்ள மீன்கள் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மறக்காம தமிழ் கதை
இங்கே அந்த மாதிரி தான் சொல்லும்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இப்போ நம்ம அந்த வலையை இழுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட
மீன் மாட்டிட்டு
அந்த வலையை வந்து இழுக்கிறதே பெரிய ஒரு சவாலாக தான் இருக்குது இவங்களுக்கு.
பாருங்கள், அந்த வலையை எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்க
கடல் அலையை பார்க்கணும், அப்புறம் அந்த வலையில் மாட்டியிருக்க மீனை பார்க்கணும். அந்த வலை வந்து தெத்திரக்கூடாது, குறிப்பாக மெயினாக அதுதான். தெத்திட்டு அப்படின்னா ரொம்ப கஷ்டம் எடுக்கிறது, அதை பிரித்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இது நம்ம இந்த மண்டைக்காடு பீச்சை பொறுத்த வரைக்கும் இந்த கரமடி மீன் வந்து தினமும் காலையில் ஒரு 8லேருந்து 9 மணி போல் பிடிப்பாங்க. வலை வந்து ஒரு 7 மணிக்கே போடுறதா சொன்னாங்க. இது ஒரு ப்ராசஸ் வந்து ஒரு 3 மணி நேரத்தை ப்ராசஸ். 3 மணி நேரம் ஒரு சுமார் ஒரு 80 பேர் வேலை பார்ப்பாங்க இதில்.
மீன் மாட்டிட்டு
இதில் வந்து மீனை வந்து எடுத்துட்டாங்க, அந்த வலையை எடுத்துட்டாங்க. என்ன மீன் மாட்டியிருக்கு பார்க்கலாம். மீன் வந்ததுமே அப்படியே காக்காலாம் பறக்குது, நிறைய கொக்கு காக்கா எல்லாம். போட்டும் கடல்லேருந்து வந்துட்டு, நம்ம அந்த சின்ன வள்ளம்னு சொன்னோம்ல, அதான் வருது.
மீன் ரொம்ப குறவு. எத்தனை பேர் வேலை பார்க்காங்கன்னு பாருங்கள். ஆனால் ரொம்ப குறவு மீன்.
அங்கே fisherman எல்லாருமே அந்த வலையை வந்து ப்ராப்பராக எடுத்து, அந்த தெத்தி எடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து அந்த மீனை வந்து கொண்டு வர போகிறாங்க.
இனி அந்த மீனை எடுக்கக்கூடிய ப்ராசஸ் தான் பார்க்கணும்.
எனக்கு என்னமோ கொஞ்சம் கம்மியாக தான் மீன் கிடச்சிருக்கிறது போல் தோணுது. பார்ப்போம், வீடியோ பார்க்கும்போது தான் தெரியும்.
பெரிய ஒரு ப்ராசஸ். இதில் வந்து மீன் சில டைம் நிறைய மாட்டினாலும் மாட்டோம். மாட்டிட்டுனா நல்ல ஒரு நல்ல இன்கம் தான் சொல்லணும். ஏன்னா கரையிலேயே ஒரு 3 மணி நேரத்தில் வேலையிலேயே முடிச்சிட்டாங்க. அது வந்து ஒரு நல்ல இது. இதே ஆழ்கடல் போயிட்டு ரொம்ப நாள் தங்கி வேலை பார்த்து அப்படி தான் நிறைய மீன் பிடிப்பாங்க. இது வந்து கரையிலேயே பிடிக்கிறது. அதில் வந்து பாருங்கள், மீனை வந்து அவங்க உதறிட்டு இருக்காங்க. இதில் நெத்தலி, சாலை இந்த மாதிரி கலப்பு மீன்கள் எல்லாமே விழுந்திருக்கு. கரமடி மீன் யாரெல்லாம் இந்த மாதிரி கரமடி மீன் சாப்பிட்ருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போகணும். இங்கே பாருங்களேன், இந்த நெத்தலி வந்து வெள்ளை நெத்தலி, அது கூட வந்து சாலை வந்து பட்டிருக்கு, சின்ன குஞ்சு சாலை. 1 2 பெரிய மீனெல்லாம் கிடக்கு, சின்ன சின்ன மீன்கள் கிடக்கு. ஆனால் இது இத்தனை பேரோடைய 80 பேர் வேலை செய்ததுக்கான ஒரு உழைப்புக்கான ஒரு பலன் கிடைக்கல. பாவம் உண்மையிலே எல்லாரும் சொதங்கி போய் தான் நிற்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து எடுத்து இல்லை ஒரு ஆளுக்கு ஒரு 1000 ரூபா அந்த மாதிரி ப்ராஃபிட்டு வர போல் மீன் வந்துன்னா கூட அவங்களுக்கு ஒரு ரொம்ப இதாக இருக்கும்.
மீன் விலை கிடைக்குமா ஐயா? விலை கொடுப்பாங்களா? மேலே இங்கே தர மாட்டாங்களா? ஆ
மீன் பார்த்திங்கன்னா வியாபாரிகளுக்கு கொடுக்குறாங்க. நம்மளும் சரி ஒரு வந்ததுக்கு ஒரு வீடியோ ஷூட் பண்ணோமா ஓ அப்படின்னு பார்த்துட்டு ஒரு 500 ரூவாக்கு நம்மளும் மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு போகலான்னு ரெடி ஆகிட்டோம். அதில் ஒருத்தர்கிட்ட கேட்டோம், அவர் சரி ஓகே 500 ரூவா கொடுக்குறேன் எடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு. பார்ப்போம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு குட்டை வந்து ஒரு 2000 ரூவா அந்த மாதிரியெல்லாம் ரேட்டு போகுது. மேக்ஸிமம் இது ஒரு மொத்தம் ஒரு 6-7 குட்டை தான் மீன் இருக்குது, ரொம்ப இல்லை. அவங்களுக்கு அந்த சீசன் அந்த காற்று இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் மீன் விழுறதுன்னு சொன்னாங்க.
ஆ
சரி நம்ம வந்ததுக்கு ஷூட் பண்ணிட்டோம். நீங்கள் மண்டைக்காடு பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு 8 o'clock 9 o'clock போல் போங்க.
இது பிடிக்க எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணா? இந்த இது வலை போட்டு 3 மணிக்கூரா? ஆ.
உண்மையிலே கரமடி மீன் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கண்டிப்பாக பீச்சுக்கு போயிட்டு இந்த ஸ்பாட்டில் போயிட்டு வாங்குங்க. நானும் பாருங்கள் இந்த கவரில் வாங்கிட்டேன். இவ்வளோ மீனும் 500 ரூபாயாக்கும். பாருங்கள், சாலை நெத்தலி அந்த மாதிரி மிக்சடாக கிடக்கு. எல்லா மீனும் மிக்ஸ் பண்ணி தான் இருக்குது. பீச்சே வேறு லெவலில் தான் இருக்குது. சின்ன பையன் வரோம், இப்போ ஸ்கூல் லீவ் விட்டதுனால எல்லாருமே கடற்கரையில் கிடந்து ஒரே விளையாட்டாக தான் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து வந்து நம்ம சேனல்லாம் நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. இன்னும் வீடியோ பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ தான் வேறு வேறு வீடியோஸ் நம்ம போடுவோம். இனி அடுத்த ரவுண்டு பார்த்திங்கன்னா கடலுக்குள்ளே போயிட்டு நம்ம கப்பலெல்லாம் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஃபிஷ் வந்து வியாபாரிகள் வந்து நிறைய பேர் வருவாங்க. அவங்கள ஏலம் போடுற சீன் தான் இது, ஃபைனல் ஸ்டேஜு. சரியா? நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி.